மக்களே வாங்க, மீல் மேக்கரு கறி மாதிரி செய்யலாம். இந்த மார்கழி மாதம், சித்திரை மாதமெல்லாம், புரட்டாசி மாதம் இந்த மாதிரி நிறையா பேர் கறி சாப்பிடாத இருப்பாங்க. அவங்களுக்காக இப்படி செஞ்சு சாப்பிட்லாம் பாருங்கள். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இதோ பெரிய வெங்காயம் ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, பச்சை கறிவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். மீன் மேக்கரு சுடுதண்ணியில் போட்டு கத்தியில் அரிஞ்சு ரெண்டாக ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பாக்கெட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், இதை அரிஞ்சு வச்சுருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காய பொடி, ஒரு பட்டை கொஞ்சோண்டு, ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு நட்சத்திரம் போடணும். அது இங்கே பார்க்குறேன். மக்களே வாங்க, வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. உங்களுக்கு தெரியுதா? இருட்டாக இருக்குது, எப்படின்னு தெரியல. நான் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போது கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது பட்டையும் ஒரு கிராம்பும் போட்டுக்கலாம். இப்போ போட்டுக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, தீஞ்சு போயிட போகுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது இந்த மிளகாவும் கறிவேப்பிலை தலையும் போடுறோம். ஒரே ஒரு வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா. தெரியவே மாட்டேங்குது, இருட்டாட்ட கிடக்குது. இவ்வளோதான் வெளிச்சம். பேட்டரி எடுத்து பிடிச்சி பார்க்கலாமா? வெங்காயம் போடுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு கறிப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கறிப்பிலை தழை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், ஒரே ஒரு வெங்காயம், இதெல்லாம் போட்டு இப்போ வணக்கிட்டு இருக்கோம். சும்மா ஒரு வாசத்துக்காக நாலே நாலு பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க, ஒரு நாலு போட்டுக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்தியாச்சு. பேட்டரி ஆகிட்டு கழுத்தில் வச்சு பிடிச்சிருக்கேன், நல்லா தெரிய மாட்டேங்குது. தெரியுதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியல பாருங்க. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது கொஞ்சம் மஞ்சளும் கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். தக்காளி வணக்கிறதுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தெரியுதா? எங்கே லைட்டு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கல்லுப்பு சேர்த்து போகிறேன் கொஞ்சம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு.
பாருங்கள், இப்போ மீன் மேக்கரை எடுத்து அதில் போட்டாச்சு. இப்போ ஒரு கலர் கலரி கறி மாதிரி எடுத்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் சாப்பாட்டுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அப்படியே கொல கொலன்னு செஞ்சுக்கலாம். பாருங்கள், கறி மாதிரியே இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும் மக்களே. உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரில. நான் பாருங்கள், இதுக்கு மேலே லைட் அடித்தா அப்புறமேலுக்கு சார்ஜும் இல்லை.